அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டோம், அப்படி தானே? ஆ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா இங்கேருந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பார்த்துடலாமா? ம் ஓகே, வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அ இஹ் லா மின் அஹ்லாமின் வ மா வ மா ந இஹ்னு நஹ்னு. ஓகே, நான் முதல்ல சொல்லித்தரேன். சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? நான் சொல்லிக் கொடுக்காம நான் மட்டும் வேகமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? நான் சொல்லித்தரேன், நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? ம் அ இஹ் லா மின் அஹ்லாமின் சொல்லுங்கம்மா. வெரி குட், மாஷா அல்லா. வ மா வ மா ந இஹ் நு நஹ்னு பி த ய வி லி பி த வீலி இல் த வீலில் அ யஹ் லா மீ அஹ்லாமி பி ஆ லி மீ ந பி ஆலிமீன இ இர் இர் ஹ பூ இர் ஹபூ. ஒருத்தவங்க தால் நீங்கள் எப்படி உச்சரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய நாவு இருக்கா, நாவினுடைய நுனி பகுதியை மேல் பற்கள் இருக்குல்ல, மேலே நடுவில் இருக்குல்ல ரெண்டு பல்லு, அந்த ரெண்டு பற்களுடைய ஓரத்தை உரசும் போது நடு நம்ம நம்ம நாக்கு வந்து மேல் பற்களோட ஓரத்தை உரசும் போது நமக்கு தால் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? நம்ம இதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயில்டாக ஆரம்பத்தில் போட்ட வீடியோஸில் போட்டிருக்கோம். அதாவது அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எந்தெந்த இடத்துலேருந்து வெளியாகுது, நம்ம வாயில் வாயில் வந்து அதாவது வாயிலே சில சில பகுதிகள் இருக்குது. எப்படின்னா நம்ம வந்து முதல்ல உதடு பகுதி, சரிங்களா? முதல்ல வந்து என்னது உதடு பகுதி, அடுத்ததாக வந்து பல், சரிங்களா? மேல் பற்களுடைய ஓரம், சரியா? அதுக்கு அடுத்தது மேல் பற்கள் இருக்கா, அதனுடைய உள்பகுதி உள்ளே இருக்கா, அது முரசுன்னு சொல்லுவாங்க, அந்த இடம். சரிங்களா? அடுத்ததாக வந்து நாவு பகுதி. நாவையே மூணு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. நுனி நாவு, நடுநாவு, நாவினுடைய இறுதி பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக பிரிக்கிறாங்க. அதே மாதிரி நாவினுடைய மூணு பகுதிக்கும் மேலே மேல் முரசு மேலே இருக்கு இல்லையா, அதான் முரசுன்னு சொல்லுவாங்க. அந்த மேல் முரசுல மேல் முரசுல அந்த நடுநாவுக்கு மேலே இருக்குமே அதை வந்து மேல் முரசுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த இடத்த உரசும் போது சில எழுத்துக்கள் வெளியாகுது. ஜீம், ஷீன், ஸ்வாது, இந்த மாதிரி என்னென்னா ஒரு ஒரு எழுத்துக்களும் ஒரு ஒரு இடங்கள்லேருந்து பிறக்குது. அதே மாதிரி தொண்டை பகுதி இருக்கா, தொண்டை பகுதியும் மூணு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. தொண்டையுடைய ஆரம்பம், தொண்டையினுடைய நடுப்பகுதி, தொண்டையினுடைய இறுதி பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயில்டான வீடியோ நம்ம ஆரம்பத்த காலத்தில் போட்ட வீடியோஸில் போட்டிருக்கோம். ஒரு மூணு மாதம் முன்னாடி நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக புரியும் இன்ஷா அல்லாஹ். அதை எடுத்து வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் பேஜுக்குள்ளே எப்படி போகிறதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் இப்படி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, மேலே உங்களுக்கு வீடியோ லோட் ஆகிட்டு இருக்கா, உங்கள் ஃபோன் இப்படி இருக்குது அப்படின்னா மேலே வீடியோ லோட் ஆகிட்டு இருக்கும். அடுத்ததாக அதுக்கு கீழே இந்த இடத்துல வந்து Madrasathul Ayisha அப்படின்னு இருக்கா, அந்த இடத்த இப்படி டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே நீங்கள் போயிடலாம். ஓகேங்களா? அப்படி தான் நம்ம சேனலுக்குள்ளே வந்து போகிறது. அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஆரம்ப காலத்தில் நம்ம அந்த மாதிரி வீடியோலாம் போட்டுட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாமா? அப்போ அந்த தாலை எப்படி உச்சரிக்கணும்? நுனி நாவை கொண்டு வந்து மேல் பற்களோட ஓரத்தை வந்து உரசும் போது தால், தால், சா, வா, சா, இப்படி இப்படி போடுவோம் இல்லையா? இருங்க இங்கே காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த சா, இந்த தால், வா, இந்த மூணு எழுத்துக்களுமே நம்ம நுனி நாவு இந்த இடத்துல இருக்கும். நுனி நாவு மேல் பற்களோட ஓரத்தை உரசும் போது தான் சா, தால், வா இந்த மூணு எழுத்துக்கள் நமக்கு வெளியாகுது. சரிங்களா? இப்போ நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். இன்ஷால்லா நீங்கள் போயிட்டு வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ டீட்டெயிலான வீடியோக்கு. சரிங்களா? இப்போ அடுத்து பார்க்கலாமா? இ இர் இர் ஹ பு இர் ஹ பு பி க மீ ஸ்வீ பி கமி ஸ்வீ ஹ தா ஹ தா ஃப அ இல் கு ஹு ஃப அல் கு ஹு அ லா அலா வ இஜ் வஜ் ஹி வஜ்ஹி அ பி அபி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கல்கலோட எழுத்துக்கள்லாம் என்னென்னு கேட்குறீங்க. அதுவுமே நான் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன்ப்பா. நீங்கள் நம்ம நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களாம் தான் இந்த மாதிரி டவுட்லாம் கேட்குறாங்க. நம்ம சேனலை ஆரம்பத்துலேருந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி டவுட் வராது, சந்தேகங்கள் வராது. ஏன்னா நம்ம சேனலில் அதை பற்றிலாம் முழுமையான வீடியோ முன்னாடியே போட்டிருக்கோம். இன்ஷால்லா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜீம் கல்கலோட எழுத்துக்கள் மொத்தமாக என்ன எத்தனை எழுத்துக்குன்னா அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது. ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது. ஆஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த அஞ்சு எழுத்துக்களுமே கல்கலாவுடைய எழுத்துக்கள். இந்த அஞ்சு எழுத்துக்களும் சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம என்ன செய்யணும்? அசைச்சி ஓதணும். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்தது பார்க்கலாமா? ம் வஜ்ஹி அபி. ய ய தி ய தி ப ஸ்வீ ரன் பஸ்வீ ரன் வ ய தூ நீ வ தூ நீ. நீங்களும் சொல்லுங்கம்மா கூட சேர்ந்து. பி அ இஹ் லி கு இம் பி அஹ்லிக்கும் அ இஜ் அஜ் ம இ ந அஜ்மஈன வ ல க இது வலகத். ஆ போதும். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஃபஸ்ட் டைம் சொல்லி தரட்டா உங்களுக்கு இன்னும் இருக்க எழுத்து கூட்டாமல் சொல்லி தருவேன். இப்போ நீங்கள் கடகடன்னு சொல்லணுமா? அலா இங்கே இல்லை, இங்கே அஹ்லாமின் வமா நஹ்னு நஹ்னு பிதவீலில் அஹ்லாமி பி ஆலிமீன இத்ஹபு பிகமீஸ்வி ஹாதா ஃபஅல்குஹு அலா வஜ்ஹி அபி யஅதி பஸ்வீரன் வஅதூனி பிஅஹ்லிக்கும் அஜ்மஈன வலகத். ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாமா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين اذهبوا بقميصي بقميصي هذا فألقوه على وجه أبي على وجه أبي يأتي بصيرا بصيرا وأتوني بأهلكم أجمعين ولقد. சரிங்களா? ஸ்வதக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த ஒரு மூணு லைன் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.